தினமலர் நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் கோவை மக்களோட ஒரு நீண்ட நாள் எதிர்பார்ப்பாக இருந்த உக்கடம் மேம்பாலம், அதாவது 480 கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்ட உக்கடம் மேம்பாலம் வந்து திறக்கப்பட்டுச்சு. இது மூலியமா வந்து போக்குவரத்து நெரிசல் ஓரளவுக்கு குறைஞ்சிருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனா வந்து இதுக்கு ஒரு முழுமையான தீர்வு, அதாவது இந்த townhall இருக்கிற இந்த பகுதியை பொறுத்தளவுக்கு அந்த உக்கடம் மேம்பாலம் வந்து இதுக்கு ஒரு வேளை கை கொடுத்துருக்கா அப்படின்னு கேட்டா சுத்தமா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இந்த townhall பகுதிங்கிறது வந்து மிக மிக ஒரு முக்கியமான ஒரு இடம். corporation பில்டிங் ஆகட்டும், இதையெல்லாம் தாண்டி நிறைய வர்த்தகம் நடக்கக்கூடிய ஒரு பகுதி. இங்க பாத்தீங்கன்னா காய்கறி மார்க்கெட்ல இருந்து துணிக்கடை, நகைக்கடை இப்படின்னு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இங்க கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இடம் தான் டவுன் ஹால்னு சொல்லலாம். ஸோ இங்க பாத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட நிறைய கடைகள், வணிக வளாகங்கள் இங்க வந்து இயங்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த townhall இருக்கக்கூடிய பகுதிகளில் எப்ப பார்த்தாலும் போக்குவரத்து நெரிசல் மிகுந்தே இருக்கும். இன்னும் சொல்ல போனா சமீபத்துல கூட நம்ம தினமலர் நாளிதழில் செய்தி வந்திருக்கும். என்னன்னா, வாடிக்கையாளர்களை கவர்றதுக்காக பொதுமக்களை வந்து ரொம்ப வலுக்கட்டாயமா இழுத்து வியாபாரம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அந்த செய்தி வந்து ரொம்ப பெரிய ஒரு பெரிய அதிர்ச்சி கிளப்பிச்சு உடனே வந்து உடனடியாக அதுக்காக நடவடிக்கை கூட எடுக்கப்பட்டுச்சு. அதே சமயம் இதெல்லாம் ஒரு பக்கம்னா இந்த townhall NH road பார்த்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 அடி ரோடுங்க. இந்த 50 அடி ரோடு நீங்க இந்த NH road இது ஸ்ட்ரைட்டா பாலக்காடு ஸ்ட்ரைட்டா நம்ம உக்கடம் மேம்பாலத்துக்கு ஜாயிண்ட் ஆகக்கூடிய ஒரு ரோடு தான் இந்த townhall NH road. இங்கேயும் பார்த்துட்டீங்கன்னா நிறைய பாத்திரக்கடை, துணிக்கடை, நகைக்கடை, இந்த மாதிரி எல்லா கடைகளும் இருக்கக்கூடிய ஒரு பகுதி இந்த townhall NH road. இந்த NH ரோட்ல பாத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 50 அடி ரோடு இருக்கக்கூடிய இந்த ரோடு இப்போ குறுகி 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 ஒரு 30 அடி ரோடு தான் இருக்கு. இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு நம்ம வந்து பொதுமக்களையோ இல்ல அரசு அதிகாரிகளையோ குறை சொல்றதை விட இங்க இருக்கக்கூடிய வியாபாரிகளை தான் நம்ம அதிகமா குறை சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க தான் பாத்துட்டீங்கன்னா எவ்வளவு தூரம் இந்த நடைபாதையை தாண்டி மழைநீர் வடிகாலை தாண்டி கிட்டத்தட்ட இன்னும் சொல்ல போனா நிறைய பேர் வந்து அந்த ரோட்டு மேல கல்லு வச்சு கட்டடமே கட்டி ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க. அதிகாரிகள் உடனே இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா கூட இப்படிப்பட்ட ஒரு ஆக்கிரமிப்பு குறைஞ்சிருக்கும். ஏன்னா இதனால வந்து வாரத்துக்கு ஒரு 2-3 விபத்துகளாவது இந்த NH ரோட்ல, இந்த townhall இந்த NH ரோட்ல நடந்துகிட்டே தான் இருக்கு. ஏன் அப்படின்னா இப்ப இங்க இருக்கிற கடைகள் நீங்க பாத்துட்டீங்கன்னா கடைகள் இருக்குது. ஏற்கனவே வந்து கடைகளை தாண்டி நிறைய பேர் வந்து அவங்களுடைய பொருட்களை வந்து ஆக்கிரமிச்சு வச்சு வியாபாரம் பண்ணிருக்காங்க. இதுக்கு அடுத்தது வந்து பொதுமக்கள் வாங்க வர்றவங்க வந்து வண்டிகளை அங்கேயே நிறுத்தி அதுக்கு மேல ஒரு ரோடு இதாயிருது. இது இப்படி இருக்கும்போது பொதுமக்கள் இதை தாண்டி எப்படி அவங்க நடந்து போறதுக்கு ஸோ வாய்ப்பே இல்லை. ஸோ 30 அடியே குறுகிட்டு இருக்கிறதுல மற்ற வண்டிகள்லாம் போறப்போ இதனாலதான் இங்க விபத்துகள் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனா சமீபத்துல கூட மாநகராட்சி அதிகாரிகள் வந்து இந்த கடைகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க. என்னன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து மழைநீர் வடிகால் கட்ட போறோம், அதனால ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்றணும், இல்லாட்டி கடும் அபராதம் விதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா அதையும் மீறி இப்போ வரைக்கும் எந்த வியாபாரியுமே வந்து அவங்க எந்த கடையுமே ஆக்கிரமிப்புகளை அகற்றவே இல்லை. ஏன்னா முன்னாடி இருக்கிற கடைக்காரங்க வந்து 5 அடி இது பண்ணா அவங்க மட்டும் இது பண்றாங்க, நாங்க தாண்ட மாட்டோமா அப்படின்னு அவங்க ஒரு 8 அடி இந்த மாதிரி தாண்டி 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 தான் இப்போ இவ்வளோ ஆக்கிரமிப்பு இருக்குது. ஸோ இதுல வந்து அதிகாரிகளோட ஒரு மெத்தனை போக்கும் காரணம், வியாபாரிகளோட ஒரு மக்களுடைய ஒரு நலன் கருத்துக்களை கொள்ளாமல் இருக்கிறதும் ஒரு காரணம்னு சொல்லலாம். சரி, இது எந்த அளவுக்கு ஆக்கிரமிப்பு இருக்கு, இதனால மக்கள் எவ்வளவு சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க அப்படிங்கறத நேரடியாகவே பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது ரோடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 அடின்னு சொல்கிறாங்க. இதில் ரோட்டில் ஆக்கிரமிப்பு இருக்குது. இந்த ஆக்கிரமிப்புனால வந்து பொதுமக்கள் வந்து ரோட்டில் நடக்க வேண்டியதாக இருக்குது. இந்த அரசு மாநகராட்சி வந்து இந்த ரோடு ஆக்கிரமிப்பை இது கிளியர் பண்ணி மக்கள் வந்து பயன்பாட்டுக்கு வந்து பயன்படுத்துறது நல்லதாக இருக்கும். ஏன்னா இப்போ இடையில வந்து விபத்துகள் அதிகமாகுது. முன்னாடி வந்து ரோடு இப்போ போட்டிருக்கறதுனால சாலை விபத்துகள் அதிகமாக இருக்குது. அதனால வந்து நடைபாதையை வந்து பயன்படுத்துறது மக்கள் பயன்பாட்டுக்கு தான் நடைபாதை. அதில் கடையை போட்டு ஆக்கிரமிப்புகள் வந்து தவறு தான்.
அது எங்களுக்கு நடக்கிறதே ரொம்ப இடைஞ்சலா இருக்கு. கொஞ்சம் கடையெல்லாம் எடுத்தாங்கன்னா கொஞ்சம் சௌகரியமா நடக்கலாம். பொதுமக்கள் நடக்கிறதுக்கு வழியே இல்லை, வண்டி தான் போகுது. எங்களுக்கு நடக்கிறதுக்கு ஃப்ரீயா போறதுக்கு கொஞ்சம் பண்ணி கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல.
இப்ப நீங்க எங்கிருந்து நடந்து வந்துட்டு இருக்கீங்க?
நான் ஃபைவ் கார்னர் அந்த பக்கம் இருந்து நடந்து வந்துட்டு இருக்கேன்.
அங்கிருந்து நடு ரோட்லயே தான் நடந்து வந்துட்டு
ஆமா, இந்த வண்டிங்க போயிட்டே தான் இருக்குது. நான் பார்த்து பார்த்து ஓரமா வந்துட்டு இருக்கிறேன். இந்த குழந்தைங்கெல்லாம் வர்றவங்கெல்லாம் பெரியவங்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, வயசானவங்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அதனால இதெல்லாம் கொஞ்சம் எடுத்தாங்கன்னா கொஞ்சம் சௌகரியமா இருக்கும். இந்த வண்டி கடைங்கெல்லாம் எடுத்தா கொஞ்சம் சௌகரியமா இருக்கும்.
இவ்வளோ ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கு. அவ்வளோதான். நடந்து போகிறதுக்கு பிடிக்கிறதுக்கு பாருங்க, 2 1 2 3 பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே டூ வீலர் அப்படி போகும்போது ஒரு மனிதன் வரும்போது ஆத்திர அவசரத்துக்கு போகிறது எப்படி போக முடியும்?
நீங்க ஒரு கடைக்காரரு, உங்களுடைய கடையெல்லாம் பார்த்துட்டு நல்லா உள்ளதா இருக்கு. ஆனா அப்படியே போக போக பார்த்தா நிறைய கடைகள் அப்படியே வெளியே வந்துட்டே இருக்கு. அதை பத்தி
அப்புறம் நீங்கள் அவங்கள்ட்ட தான் கேட்கணும், நம்மள்ட்ட வந்து அது சொல்ல முடியாது.
ஆனா மக்கள்
நாங்கள் உள்ளே வச்சிருக்கோம். அதுக்கு தான் நான் இங்கே வெளியே நிற்கிறேன், கூட்டிகிட்டு போகிறதுக்கு. வெளியே வந்து இப்போ நீங்கள் வந்தால் நீங்களும் உங்களையும் கூட்டிகிட்டு போவேன்.
நீங்க சமூக அக்கறையோடு இருக்கீங்க இல்லையா?
ஆமாம், சமூக அக்கறைக்கு நான் ஒத்துழைப்பு கொடுக்குவேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அதாவது வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு ரோடு இருக்குது, பிளாட்பாரம் அவசியம் வேணும். மெயின் இன்னொன்று ஒப்பணக்கார வீதியில் எடுத்தீங்கன்னா பிளாட்பாரமே இல்லை. பெரிய பெரிய கடைகள் இருக்குது, மக்கள் நடந்து போகிறதே இல்லை. எங்கே போகிறாங்க? ரோட்டில் தான் நடந்து போகிறாங்க. சைடில் நடந்து போனால் வண்டி வருமா என்னங்கிறது பயங்கரமாக இருக்குது. பயந்துட்டே நடக்க வேண்டியதாக இருக்குது ரோடு பூரா இல்லையா? எந்த ரோடு பாருங்க, கடை வீதிக்குள்ளே அந்த அந்த வீதி மட்டும் ஸ்மார்ட் சிட்டியில் என்னமோ பண்ணியிருக்கிறாங்க, அது ஒன்று தான் தெரியுது. மீதி கோயம்புத்தூர் ஒன்றில் எங்கேயுமே பிளாட்ஃபார்ம் இல்லை. நான் இங்கே தான் பிறந்து வளர்ந்தவன், எங்கேயுமே பிளாட்ஃபார்ம் இதுவரையும் இல்லை. இனி அரசாங்கம் கொண்டு வருதா என்னங்கிறது பார்க்குவோம், அவ்வளோதான்.
இந்த மாதிரி ஆக்கிரமிப்புகள்னால
ஆக்கிரமிப்புனாலே இடிச்சிட வேண்டியதானே, எந்த போயிருக்கு? ஆக்கிரமிப்புன்னா அவங்க பகுதியில் அவங்க இருக்கட்டும், அரசாங்கத்தை போல மக்கள் பொது நலனுக்காக அடுத்து விட்டு கொடுத்து போக வேண்டியதுதான்.
இப்ப நீங்க எப்படி எங்க நடந்து போகணும்?
நான் நடு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறோம், என்ன பண்ண முடியும்?
பின்னாடி வர வாகனங்கள் எல்லாம் அச்சுறுத்துற மாதிரி.
அப்படியே பழகிருச்சு. ஆமா, வந்தாக்கா அவனை திட்டிட்டு தான் நடக்கிறோம். மெதுவா வா, ஏன்னா நானும் இதுதான் நடக்கும், நீ இதுதான் போகணும், மெதுவாவான்னு சொல்றோம். அதான் போதும்.
இப்போ பயம், இது நடக்கிறதுக்கு வழி
கேக்குறேன்.
இது ஆக்கிரமிப்பா என்னங்கிறது தெரியறதில்ல.
கிடையாது, போறதுக்கு பார்க்கிங்க்கு இடம் கிடையாது, எதுக்குமே இல்லாம இருக்கு.
ஆனாக்கா நடக்கிறதுக்கு வழி பண்ணி கொடுங்க.
பாரு, இப்போ நம்ம இப்போ நிற்கிறதே பாருங்க, இந்த லைனுக்கு அந்த பக்கம் தான் நின்று பேசிட்டு இருக்கிறோம்.
நீங்க எத்தனை வருஷமா இங்க இருக்கிறீங்க?
இதுதான் பிறந்து வளர்ந்து.
நமக்கு எதுவும் ஆமா, பிறந்து வளர்ந்தெல்லாம் இங்கே தான்.
நிறைய தடவை ஆக்சிடென்ட் எல்லாம் ஆகுதுன்னு சொல்றாங்க.
அது நிறைய பார்த்துருக்கேன், இருக்கு இங்கே. இந்த ரோட்ல என்ன ரோட்ல நிறைய நடந்திருக்கு.
வளைஞ்சு நெளிஞ்சு தான் வர்றேன். எப்படி எப்படி போக முடியுமோ அப்படிதான் போறேன்.
வண்டிகளும்.
ஆமா, வண்டியே மோதுற மாதிரி தான் வருது. நம்ம தான் பார்த்து போகணும். வேற என்ன பண்ண முடியுங்க? கொஞ்சம் கவர்மெண்ட் ஏதாவது நல்ல வழி பண்ணா பரவாயில்ல மக்களுக்கு. Thank you.
நன்றி.